இன்னைக்கு பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களையும் தளபதி விஜய் அவர்களையும் ரெண்டு பேரையும் பார்த்து ஒருத்தர் கேட்டிருக்காருங்க. ரொம்பவும் கேட்டிருக்காருங்க. ரொம்பவும் கேட்டிருக்காருன்னா அவர் வந்து திருப்பி திருப்பி என்னங்க அவரோட கோட்பாடு சித்தாந்தங்கள் உண்மையிலுமே அவர் ஃபாலோ பண்றாரா, அதை தாண்டி ஓகே அவர் ஃபாலோ பண்றதாவே வச்சுக்குவோம், இருந்தாலும் இவங்கிட்ட கேள்வி வந்து எங்களுக்கு சந்தேகத்தை எழுப்புது. என்னடா இவரை இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து இவர் கேள்வி கேட்டாரே அப்படின்ட்டு. அதை தாண்டி அவர் ஒண்ணு சொல்லியிருக்காரு, எங்களுக்கு தேர்தல் அறிக்கையெல்லாம் நாங்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அவசியமே இல்லை, ஹாயா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது அவர் சொன்னது அப்படி இருக்கு, நாங்க கூட்டணி கட்சிகள் அவங்க தலைமையை எடுத்துக்குவாங்கப்பா அந்த தேர்தல் அறிக்கை விஷயம்லாம், நாங்கெல்லாம் எங்களுக்கு சீட்டு கொடுக்கறத வச்சு அந்த சீட்டு யாரு என்ன அவங்களுக்கு மட்டும் நாங்க வந்து பதில் சொல்லிக்குவோம், அதாவது அந்த தொகுதிக்கு மட்டும் நாங்க ஒர்க் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு சொல்லியிருக்காருங்க. ஓகேங்க, அவர் பேசின விஷயங்களை நம்ம இப்போ ஃபுல்லா பார்க்கணும். ஏன் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களையும் தளபதி விஜய் அவர்களையும் அவர் பார்த்து சரமாரியா கேள்வி கேட்டிருக்காங்க. ரட்டை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னடா ரட்டை, பார்ப்போம் வீடியோக்குள்ள ஃபுல்லா பார்ப்போம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழக வெற்றி கழகத்துல ஒரு சலசலப்பு நடந்திருக்கு. அந்த சலசலப்பு கண்டிப்பா பார்க்க வேண்டுதான். அது ஒரு பெண் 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 அப்படிங்கறதுனாலதான் நம்ம பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இங்க ஒரு பெண் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்வால்வ் ஆகும்போது நம்ம கண்டிப்பா பேச வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அதையும் நம்ம பேசிடுவோம். அது நியாயமா இல்ல அதர்மமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசிடுவோம். ஓகே, இதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். நாம எப்பயுமே ரெக்வஸ்ட் பண்றது, மறக்காம நீங்க இந்த சேனலுக்கு முத முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோ முழுசா பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ பல பேருக்கு சென்றடையணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா அது பல பேருக்கு சென்றடையும் சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே, மொத விஷயம் நம்மளுடைய தொல் திருமாவளவன் ஐயா இருக்கார்ல, மதிப்புக்குரிய ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து இப்போ பேசிக்கிட்டே வராரு. அவர் ஏற்கனவே நிறைய வீடியோல நான் பார்த்தேன், நாம பேசுற பேச்சுக்கள் எல்லாமே வந்து ஊடகத்துல போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல தான் இருக்கும். ஏன்னா இப்ப அதிகப்படியான கட்சிகளை வந்து நாட்டுல பெருகிக்கிட்டே வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து முன்னாடி சொல்லியிருக்காரு. ஓகே, அதெல்லாம் விட்டுறா, விஷயத்துக்கு வா அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்டாவே வந்துடுறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கெல்லாம் சிஎம் ஆகணும்லாம் அவசியம் இல்லைங்க. அவர் வாயாலே சொல்லிட்டாருங்க, எங்களுக்கு சிஎம் ஆகணும்லாம் அவசியம் இல்லை. ஏன் அவசியம் இல்லைங்கிறத விட சிஎம் இப்போ ரெண்டு சீட்டு கொடுக்குறேங்கிறாங்க, நீங்க எட்டு சீட்டு கொடுத்து மட்டும் என்ன ஆக போகுது, நான் என்ன சிஎம்லயே சிஎம் சீட்லயே போய் உட்கார போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்லியிருக்காரு. அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை யோசிச்சு பாருங்க. அப்போ நீங்க வந்தது ஒரு அதிகாரத்திற்கு வரணும். அதிகாரத்துக்கு வந்தாதான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உங்களை நம்பி இருக்கிற அந்த மக்களுக்கு நீங்க செய்ய முடியும். அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கறதான் இப்ப பேசுபொருளா இருக்கிற விஷயங்கள். உங்களை பார்க்கிற உங்களை உங்களை நம்பி இருக்கிற மக்கள் வைக்கிற கேள்வி, உங்க முன்னாடி வைக்கிற கேள்வி, அதிகாரத்துல பங்கு தான் இருந்துட்டு போங்களேன். இந்த எம்எல்ஏ எம்பி ஓகே, அந்த அமைச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் ஏன் நீங்க வாங்க மாட்டேங்கிறீங்க? வாங்கினாதானே நம்மளுடைய சமுதாயத்துக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் நீங்க வந்து பல விஷயங்களை நீங்க எடுத்து செய்ய முடியும். உங்களுடைய தன்னாட்சி அப்படி எங்க போச்சு? அந்த தன்னாட்சிங்கிறது வந்து ஒரு ஒரு சுயமரியாதை மாதிரி ஒண்ணு இருக்கும் இல்லையா? அது இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குதோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காருன்னா மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. இவர் வந்து அவரு எனக்கு கோரிக்கை வந்து இப்ப வந்து தேர்தல் அறிக்கை வேணுமா அப்படின்னு கேட்கணும்னா, தேர்தல் அறிக்கையில நான் ஏங்க பார்க்கணும், அதுக்கு நாங்க கூட்டணி கட்சிகள் இருக்குது, அவங்க தலைமை பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு. சரி ரைட்டுங்க, தலைமை நீங்க பாத்துக்குவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல, அது உண்மைதான். இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்து கூட நீங்க இருக்கிறீங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கை வரும், அது உங்களோட உங்களோட சித்தாந்தங்களும் அந்த கோட்பாடுகளும் அங்க கவர் ஆயிரும், அதனால நீங்க விட்டுறீங்கன்னு வைங்களேன். ஆனா நீங்க ஒரு தேர்தல் அறிக்கையா நாங்கள், ஏன்னா நீங்க ஒரு கட்சி, நீங்க ஒரு கட்சிங்கும் போது உங்களுக்கான ஒரு தேர்தல் அறிக்கைகள் ஓகே, நீங்க நிக்கிற தொகுதியில நீங்க கொடுக்குற கோரிக்கைகள் என்ன, நீங்க கொடுக்குற அந்த ஒரு அறிக்கையில மக்களுக்கு என்ன பயன், நீங்கள் ஜெயிச்சு வந்தா என்ன செய்ய போறீங்க அப்படின்னு தெரியணும் இல்லையா? அதுக்காக கொஞ்சம் விஷயங்கள் எடுத்துக்கணும். அதுல ஒரு விஷயம் நீங்க சொல்றீங்க, ஆஹ் எங்களுக்கு தொகுதி கொடுக்கட்டும், அந்த தொகுதிக்கு மட்டும் நாங்க வந்து வேலை பார்ப்போம். உண்மையிலுமே இது ஒரு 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 நெருடலா தாங்க இருக்குது. நான் மதிப்புக்குரிய ஐயா திருமாவளவன் அவர்களை பார்த்து கேட்கிறேன், உண்மையிலுமே சொல்றேன், இந்த நெருடலை வந்து ஒவ்வொரு மனுஷனுக்குமே தோணுமா இல்லையா? நாங்க அந்த ரெண்டு தொகுதிக்கு மட்டும்தான் நாங்க ஒர்க் பண்ணுவோம் அப்படிங்கிறது. அப்ப மற்ற மாவட்டங்களிலோ மற்ற தொகுதிகளிலோ உங்களை பத்தி கவலையே இல்லையா? ஏன் மற்ற தொகுதிகள் ஒடுக்கப்பட்ட மக்கள் கிடையவே கிடையாதா? அனைத்து, அதாவது தமிழ்நாட்டில் அனைத்து தொகுதிகளிலுமே ஒடுக்கப்பட்ட மக்கள்கள் பெரும்பாலானோர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட விஷயம் போது எங்களுக்கு மட்டும் தொகுதி அப்படின்னா நீங்க வந்து என்ன நோக்கத்தோட அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்து மனசுக்குள்ள தோணுதே இல்லையா? இவர் எதுக்காக என்ன, அப்ப சீட்டுக்காக தான் அப்படின்னு. ஆனா நீங்க தெளிவா சொல்றீங்க, சீட்டுக்காக இருக்கணும்னா நான் வந்து விஜய் கட்சியிலேயோ இல்ல மற்ற கட்சியிலேயோ போய் அங்க சேர்ந்திருப்பேன், ஆனா எங்களோட சித்தாந்தங்கள் எங்களோட கோட்பாடுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்குது, அதனாலதான் நான் அங்க அங்க விடாப்புடியா இருக்கேன் அப்படின்னு ஒரு சொல்லிருக்கீங்க. அதுல வந்து நாங்க ரெஸ்பெக்ட் பண்றோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நாங்க ஒதுக்குற தொகுதிக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு உம் அது சொல்லாம கூட இருந்திருக்கலாம். ஆனா அது சொன்னது வந்து ஒரு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. ஓகே, அதுக்கு தாண்டி அவர் இன்னொன்னு சொல்றாரு, நம்ம சீமான் அவர்களும் தளபதி விஜய் அவர்களும் பிஜேபியின் இரட்டை குழந்தைகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எதை வச்சு சொல்றாங்க? ஏன்னா இவர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பிராமண கடப்பாரியை எடுத்து வந்து இது திராவிட அந்த கொள்கையை வந்து உடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்போ திராவிட கொள்கையை வந்து எப்படிங்க அவரு சொன்னதோட நோக்கம் வேற, நீங்க சொல்ற விஷயங்கள் வந்து நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப நேத்து வந்து நீங்க அந்த மாலையெல்லாம் அப்படியே கிரேன் மூலம் அப்படியே மாலை கொண்டு வந்தாங்க, அப்படியே கொண்டு வர கொண்டு வர நீங்க அந்த ஒரு ஆர்வம் தான், அது மேல உளுந்துருமா இல்ல எப்படி அப்படிங்கிற மாதிரி அப்படியே வருது. ஆனா எக்கி புடிச்சிட்டீங்க, அப்படியே எப்படியோ எட்டி புடிச்சு அப்படியே மாலையை போட்டீங்க. அதை தாண்டி ஒரு கிரீடம் ஒண்ணு வைக்கிறாங்க, அப்புறம் ஒரு வேல் ஒண்ணு கையில கொடுக்குறாங்க. சரி, நீங்க வந்து இந்த மாலை, இந்த கிரீடம், இந்த வேல், இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது எல்லாத்தையும் அப்படியே பாத்தீங்கன்னா இந்த மாலை, வேல், கிரீடம் அப்படிங்கும் போது ஒரு சாமி அணியிற கிரீடம், மா வேல் வந்து முருகர் வச்சிருக்கிறது, இந்த மாலை வந்து சாமிக்கு சாத்துறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இது எல்லாமே கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு விஷயமா தானே தோணுது. ஆனா நீங்க வந்து கோயில்ல திருநீர் வச்சாலே அழிச்சிருவீங்க இல்லையா? அப்போ என்ன இது இங்க விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு மக்கள் வந்து பரவலா பார்த்துட்டு இருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும் போதுதான் இந்த வேல் சாதாரண வேதில் வேல் இல்ல, வெற்றி வேல். இந்த வெற்றி வேல் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சனாதனத்தை எதிர்ப்பவர்களின் நெஞ்சை கிழிக்க போகிறோம், குத்தி கிழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது பேசுறீங்க. ஓகே, நீங்க ஒரு நியாயத்தை வந்து ஒரு விஷயத்தை நியாயப்படுத்துறீங்க, I respect. But விஷயம் என்னன்னா, நீங்க இவங்க ரெண்டு பேரும் இரட்டை குழந்தைகள் அப்படின்னு சொல்லி எந்த விதத்துலையும் நியாயம்? நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க சமூக நீதி சமூக நீதி அப்படின்னா உங்களுக்கே தெரியும், பிஜேபியை எதுக்குறது மட்டும்தான் சமூக நீதியா? தயவு செய்து சொல்லுங்க. பிஜேபி எதுக்குறது மட்டும், மக்கள் நீங்களே சொல்லுங்க, பிஜேபி எதுக்குறது மட்டும்தான் சமூக நீதியா? சமூக நீதினா என்ன? ஏற்றத்தாழ்வு இருக்காத ஒரு நிலை வரணும். அது வந்து ஜாதிய பாகுபாடோ, மதத்தில் வந்து அந்த மதம் பெருசு இந்த மதம் பெருசு, இல்லைய இவன் பெரிய பணக்காரன், இவன் இவன் தான் இவன் தான் ஏழை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாகுபாடு இல்லாம ஒரு சமுதாயத்தில் இருக்கிற சமூக நீதி, அந்த நீதி நீங்க என்ன சொல்றீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த சமூக நீதியை நீங்க ஃபாலோ பண்றீங்களா? இது எந்த விதத்துல வந்து ஆஹ் ஒரு விஷயமா நம்ம கன்வே பண்ணி மற்ற மக்களுக்கு நம்ம கன்வே பண்ணிட்டு இருக்கோம்? அந்த சமூக நீதியை வச்சு நீங்க வந்து இவங்களை ஆஹ் தளபதி அவர்களையும் சீமான் அவர்களையும் எப்படி பேசுறீங்க? ஏன் அப்படி சொல்றேன்னா, சமூக நீதினா நீங்க பிஜேபி எதுக்குறது மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அது மட்டும்தான் எனக்கு தோணுது. ஏன் மக்களே பரவலா கேட்டுட்டு இருக்காங்க, பிஜேபி எதிர்த்தா போதும் சமூக நீதி கிடைச்சிடும். அது கிடையாது, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன் பாருங்க. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் தன்னாட்சி அப்படியே தன்னெழுச்சியா வந்தவர். தன்னெழுச்சியா அவரோட சுய அவர் நினைச்சதை பேச முடியும். உங்களால பேச முடியுமா? நீங்க ஒரு விஷயத்த பேசணும் அப்படின்னா அங்க தலைமை கோவிச்சுக்குமோ அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்க, கரெக்டு தானே? ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் நினைச்சதை பேசுவாரு. ஏன்னா அவர் மக்களோட நலன், அதையே மக்கள் நலனுக்காகவே தன்னை டெடிகேட் பண்ணுவார், அர்ப்பணிச்சவர். அப்படிப்பட்ட மனுஷனை போய் எப்படிங்க தமிழ் தேசியம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காரு. தமிழ் தேசியத்தை யாராவது வந்து இவ்வளவு ஒரு உயிரா வந்து கொண்டு வந்திருக்காங்களே, இவ்வளவு நாளா உயிரோட்டோட வச்சிருக்காங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் இல்லைன்னு மட்டும் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்லாத போயிருக்கும். அதுதானே உண்மை. அப்படி தமிழர்களோட இனம், அந்த மொழிப்பற்று, இது எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு இருக்கிறவர்கிட்ட போய் சமூக நீதி இல்ல, நீங்க பிஜேபியோட இரட்டை குழந்தைங்க அப்படின்னா, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள், தளபதி விஜய் அவர்கள் சொன்னீங்களே, அவர் வந்து தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு அஞ்சு ஓட்டு விழுந்தாலும் பரவாயில்ல, பத்து ஓட்டு விழுந்தாலும் யாரு கூட கூட்டணி போக மாட்டா அப்படின்னு சொல்றேன். நீங்களும் கட்சி வச்சிருக்கிறீங்க இல்லையா? அப்ப நீங்க எதுக்கு கூட்டணி கூட இருக்கிறீங்க? அப்படி நிக்கணும்னா தனியா அவர் மாதிரி நில்லுங்க, கெத்தா. எத்தனை கட்சி பிஜேபி எத்தனை வலை போட்டு அப்படி இலக்கு பாக்குறாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலை போட்டு இலக்கு பாக்குறாங்க. ஆனா எதைக்கும் மசியாம அவர் தனியா நிக்கிறார்ல, அது மாதிரி நின்னுட்டு போங்க. பத்து பேர் இருந்தாலும் பத்து பேரோட நலனுக்காக இருந்துட்டு போலாமே. நம்ம கட்சி ஆரம்பிச்சது அதுக்காக தானே. நீங்க எவ்வளவு போராட்டம், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நான் உங்களை பத்தி படிச்சிருக்கிறேன், அதுக்காக தான் சொல்றேன். இவ்வளவு போராட்டங்களை சமீப காலமா ஏன் இந்த மாற்றம்? தனியா நின்னு ஒரு பத்து சீட்டு வந்தாலும் சரி, கட்சியே இல்லாத போனாலும் சரி, மக்கள் நலனுக்காக பத்து பேர் இருந்தா கூட மக்கள் நலனுக்காக நிக்கணுமா? அதுதான் என்னோட அந்த சீட்டுக்காக போய் நின்னு பரவலா பேசிட்டு இருக்கிற மக்களோட அந்த மீம்ஸ் கிரியேட் பண்றது இதுக்குள்ள நம்ம விழவானாமே. கடைசி வரைக்கும் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் தமிழக மக்களுக்காக உழைத்து விட்டு சென்று விட வேண்டும், அவ்வளவுதான். அது வந்து தமிழக வெற்றி கழகம் சரி, அண்ணன் சீமான் அவர்களும் சரி, நல்லாவே பாருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் இது வரைக்கும் வந்து கூட்டணி சேர்ந்திருந்தா எத்தனை கோடி பணத்தை வந்து அப்படியே அள்ளி அள்ளிட்டு போயிருக்கலாம், அதான் உண்மை. இதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்துக்கு இப்பயும் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட சேர்ந்தா கூட்டணி வச்சா, அதாவது நேஷனல் டெமோக்ரஸி அலையன்ஸ் அது கூட சேர்ந்தாங்கன்னு வச்சுங்களேன், முடிஞ்சு போச்சு. கண்டிப்பா கன்ஃபார்ம்டு வின்னு, ஏகப்பட்ட சீட்டு வந்து தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறலாம். அந்த சந்தேகமே இல்லாம, ஐயம் இல்லாம இல்ல, அவங்க வந்து ஜாலியா இருக்கலாம். ஆனா உங்களால முடியுதா?
பத்தி வந்து இரட்டை குழந்தைன்னு எந்த விதத்துல பேசுங்க? எதையாவது ஒண்ணு சமூக நீதி பேசணும்னா உடனே பிஜேபியோட பி டீம் பிஜேபிக்கு வந்து இவங்க இரட்டை குழந்தைகள் புதுசா சொல்லியிருக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லிட்டேங்க. இதுல ஏதாவது தவறு இருந்தா மன்னிச்சுங்க. ஆனா தவறு இருக்க வாய்ப்பே இல்லை. நல்ல ஒரு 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 அரசியல் தெரிந்தவர்கள், அரசியல் புரிந்தவர்கள் இதை வந்து தவறுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர் சொன்ன வார்த்தைகள் இரட்டை குழந்தைங்களோன்னு இப்போ வந்து பிஜேபி பி டீம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப இரட்டை குழந்தைகள்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை ஆஹ் மதிப்புக்குரிய ஐயா தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. ஓகே, இது ஒரு விஷயம், அப்படியே விட்டுருவோம். இது மக்கள் பார்வையிலே விட்டுருவோம். நீங்க வந்து அவர் சொன்னது சரியா இல்லையா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க, நாம வந்து எல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்குவோம். அடுத்தது பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் அங்க ஒரு மாவட்ட செயலாளர் பதவி யாருக்கு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்குங்க. அங்க வந்து அஜிதா அப்படிங்கிற ஒரு பெண் வந்து மாவட்ட செயலாளர் பொறுப்பை வேணும், நான் தான் மாவட்ட செயலாளர் வேணும், நான் வந்து இத்தனை வருஷமா ரெண்டு வருஷமா கடுமையான போராட்டம், அதாவது கடுமையான ஆஹ் ஒரு உழைப்பை வந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு கொடுத்திருக்கேன், அது வந்து எனக்கு தான் வந்து சேர வேண்டியது. நாளைக்கு வந்து யாரோ கொடுத்த பணத்துக்காக அப்படி போயிருது அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஏன் தளபதி விஜய் வீட்டுக்கு முன்னாடி தர்ணா போராட்டம் ஆஹ் நிறைய நடந்துகிட்டு இருக்குது, இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் சரி ரைட்டு, அவர் வந்தாங்க, போராட்டம் பண்றாங்க, ஆஹ் தளபதி விஜய்க்காக காத்துட்டு இருந்தாங்க. தளபதி விஜய் அப்படியே வராங்க. வந்த உடனே இந்த பெண்ணுன்னு சொல்லிட்டு அவரோட ஆதரவாளர்கள் எல்லாம் போய் தடுக்க போறாங்க. தடுத்து போனோடனே வண்டி நிக்காம அப்படி ஸ்லோவா போகுது, தள்ளி விட்டுட்டு போயிருச்சு. இதை வந்து அந்த கமெண்ட்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா அத்தனையும் வன்மத்தை கக்கி வச்சிருக்காங்க. பாருங்க, ஒரு பெண்ணை போய் இப்படி தள்ளி விட்டு போறாங்க, பெண்ணை இப்படி தள்ளி விட்டு போறாங்க, கொஞ்சம் கூட இறங்கி பேசியிருக்கலாமே. இறங்கி பேசுறது இல்ல தள்ளி விட்டு போறது இதையெல்லாம் ஒரு பக்கம் இருப்போம், ஓகே, தலைமை அப்படியே இருக்கட்டும். இவங்க பண்ணது நியாயமா அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா? பார்த்த உடனே பெண் அப்படின்னு ஒண்ணுமே ஓகே, பெண்கள் கண்டிப்பா அந்த ஒரு விஷயம் அங்க நடந்திருக்க வேண்டிய விஷயம். அதை தாண்டி அவங்க கட்சிக்குள் இருக்கிற பூசலை நாம இப்படி பிரிக்க வேண்டாமே. அவங்க தள்ளுனது தவறுதான், அந்த தவறு ஒரு பக்கம் இருந்தாலுமே அது என்ன காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அவங்க வந்து உண்மையிலுமே அங்க பெண் பெண்ணுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணிதான் வண்டி வேகமா வந்த வண்டி ஸ்லோவா வந்து அப்புறம் நின்று அப்படியே தள்ளி, ஆஹ் தள்ளு கூட இல்லை, இவங்களே ஒதுக்கிட்டாங்க. சாரி, தள்ளுன்னு மன்னிச்சுங்க. அந்த வண்டி அப்படியே நெவுந்துகிட்டே வருது, வேகமா வந்த வண்டி ஸ்லோ ஆகுது, பெண் நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நின்ன உடனே வண்டி ஸ்லோ ஆனோடனே அந்த பெண் வந்து அப்படியே அப்படியேங்கிறாங்க, த தட்டுற மாதிரி தட்டுறாங்களா, அது எனக்கு சரியா கிளாரிட்டி தெரியல, அதில் கேமரா மறைச்சிருச்சு அப்படியேங்கிறாங்க. அப்புறம் அப்படியே வண்டி அப்படியே மெதுவா போகுது, அவங்க அப்படியே அப்படியே இந்த பக்கம் அப்படியே வந்துடுறாங்க, ஒதுங்கிடுறாங்க. இந்த பக்கம் இருக்கிற ஆதரவாளர்களும் அவங்க அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து அப்படியே பாடி கார்ட்ஸ் அந்த பக்கம் எடுத்து அவங்கள தள்ளிக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ பாதுகாப்பா தளபதி விஜயர்களும் போனாங்க, பெண் இவங்களும் போனாங்க. ஆனா அந்த ஓரமா போகும்போது உண்மையிலுமே கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல இறங்கி இருந்தா அந்த இடத்துல ஒரு கலவரம் மாதிரி அந்த தளபதி விஜய் அவர்களை வந்து ரவுண்ட் அப் பண்ணிருப்பாங்க, அவருக்கு ஒரு பிரச்சனையா ஆயிருக்கும். உண்மை அதுதான் நடக்கும். இறங்கி வந்து ஒரு ஆறுதல் சொல்லலாம், இல்ல அந்த பெண் நிர்வாகியை உள்ள கூட்டிட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. இது நான் அக்ரி பண்றேன், அவங்க உள்ள கூட்டிட்டு போயிருக்கலாம். ஆனா என்ன விஷயம்னு தெரியல. ஆனா இவங்க பண்ணது மாபெரும் தவறு. ஒரு கட்சியோட விஷயத்த உட்கட்சியில நடக்கிற இந்த விஷயங்களை சலசலப்புக்கு நீங்க கட்சி அலுவலகத்துக்குள்ள பேசியிருக்கணும், இல்ல போன் போட்டு பேசியிருக்கணும். ஆஹ் இது வெளியே கொண்டு வரும்போது தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு பிளாக் மார்க் மாதிரி தான். இதை வச்சுக்கிட்டு நிறைய பேர் இன்னைக்கு ஃபுல்லா வீடியோ போடுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து நடு ரோட்ல நின்று தளபதி விஜய் அவர்களுக்கு அவமானம் செய்யற விதமா அவங்க நின்று தடுத்து காரை நிறுத்தி இறங்குங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்றது மாபெரும் தப்பு. ஒரு அரசியல்ல மாண்பு கிடையாது. அதுக்கு அடுத்தது தளபதி விஜய் அவர்கள் வராரு. வந்துகிட்டே இருக்கும்போது அவரோட மாண்பு எனக்கு புரிஞ்சு போச்சு. அங்கிருந்து வேகமா வந்த வண்டி ஸ்லோவா இருக்கு, அப்படியே மெதுவா நவுந்துகிட்டு அவங்கள ஒதுக்கி விட்டுட்டு போகுது. ஒதுக்கி விட்டா அந்த பாடி கார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விட்டுறாங்க. சோ இதுவும் போயிருக்கு. ஆனா வன்மத்தை பார்க்கும்போது எனக்கு இந்த கமெண்ட்ஸ்ல போடுற வன்மத்தைங்களாம் வன்மமான அந்த வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. தயவு செய்து இது வந்து விட்டுருங்க. இதோட அவங்கள நாளைக்கே வந்து அவருக்கான விஷயத்தை அறிஞ்சு அவங்களுக்கு மாவட்ட செயலாளர்னு கொடுத்துட்டு அவங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு போயிருவாங்க. ஆனா உண்மையே தெரியாத உங்களை உங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்றது? ஓகே, இந்த விஷயங்கள் வந்து ஒரு நல்லபடியா சுமூகமா தீர்வு ஏற்பட்டு அந்த பெண்ணுக்கு மாவட்ட செயலாளரோ இல்ல அந்த பெண் விரும்புகிற இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எது வேற தொகுதியில் ஒரு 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 எம்எல்ஏ சீட்டோ ஏதோ ஒண்ணு கொடுத்து அவங்க மகிழ்விக்கிற மாதிரி ஒரு விஷயம் சம்பவம் நடந்தா மொத ஆளா சந்தோஷப்படுறது நானா தான் இருக்கணும். காரணம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு கரைபடியாத ஒரு கட்சியா இருக்கணும்னு நினைச்சேன். கரூர் சம்பவம் பெரிய கரைபடிக்கிற சூழ்நிலை உருவாக்கிருச்சு. பட் இனிமேலும் அது போன்ற சம்பவங்கள் இருக்காது. ஏன்னா கண்கொத்தி பாம்பா எதிரி கட்சிகள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தயவு செய்து இது விழிப்புணர்வுடன் விட்டு கொடுத்து போறது நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் சரி. இதுக்கு முன்னாடியே சில சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. எனக்கு அந்த பொறுப்பு கொடுக்க இந்த பொறுப்பு கொடுக்கணும்னு ஒருத்தர் வந்து தள்ளி விட்டுட்டு போனாங்க. சி கார்ல இருக்கிற அந்த கொடியை உடச்செஞ்சாங்க. ஸோ இது மாதிரி சம்பவம் இருக்கு. விட்டு கொடுக்கலாம். நம்ம என்னங்க, நமக்கு வயசு என்ன நல்லா இருக்கும். தளபதி விஜயில இருந்து இருக்கிற தொண்டர்களும் இளம் ரத்தங்கள். இந்த அஞ்சு வருஷம் போச்சுன்னா அடுத்த அஞ்சு வருஷம் சாக்ரிஃபைஸ் ரொம்ப முக்கியங்க. அரசியல்ல வந்து பொறுமை ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. தயவு செய்து அந்த பொறுமை என்ன இன்னைக்கே வந்து இன்னைக்கே கிடைக்கும் இல்ல. யாரு வந்து நிக்க வச்சு உங்க தொகுதியில ஜெயிக்க வைக்கணும்னாலும் நீங்க வந்து அயராது போராடுங்கள். அந்த பொறாமை குணமோ நாம கட்சி தமிழக வெற்றி கழக கழகம் அப்புறம் நம்மளோட தலைவர் விஜய் அப்படிங்கிறது மட்டும் நோக்கத்தோட செயல்பட்டீங்கன்னா உண்மையிலுமே தமிழக வெற்றி கழக ஒவ்வொரு தொகுதியிலையும் வரலாறு காணாத வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பாத்தீங்களா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணா நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.